Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்த நடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. mahaperiyava எங்கள் mahaperiyava, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஒரு நாளைக்கு சங்கர் பவார் அப்படின்னு மடத்துல பெரியவாள்கிட்ட கைங்கரியம் பண்ணிட்டு சாண்டூர்லேருந்து வந்து சாண்டூர் மகாராஜா அனுப்பிச்சு ஒரு செக்யூரிட்டி மாதிரி பெரியவா யாத்திரையில கூடவே இருந்தார்.
ம். ம். ம்.
அப்புறம் கடைசி வரைக்கும் இங்கே மடத்திலேயே இருந்தார்.
ம்.
ரொம்ப பழக்கம். அப்படி ஒரு பாகவதர்னா அப்படி ஒரு ஞானேஸ்வரியை அப்படி பெரியவா சன்னதியில படிப்பார், மராட்டிக்காரர்.
ம். ம்.
நான் அவர்கிட்ட ஏதோ பவார்லாம் ரொம்ப அடிக்கடி போகிறதுனால ரொம்ப பேசின்னு இருப்போம். நான் ஏதோ சொன்னேன், பவார் எனக்கு தான் பெரிய பாதுகை கிடைக்கல, என்னமோ கேட்கணும்னு தோணல, கிடைக்கல, ரொம்ப இப்போ ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு.
ம். ம்.
ஒன்றுமே சொல்ல பேசாத கேட்டுன்னுட்டார். வந்து அடுத்த 2 நாளில் இந்த காமாட்சின்னு எங்கள் என்ன நாங்கள்லாம் ஒரு குரூப்பு, எங்கள் ஊருக்காராக தான் எங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணும், அவளும் அடிக்கடி பிரதோஷத்துக்கெலாம் வருவோம்.
ம். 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 ம்.
அவள்கிட்ட அந்த பவர் சொல்லியிருக்கு, நாளைக்கு வியாழக்கிழமை அனுஷம் வந்து கணேஷ் மாமாவை என்னை வந்து பார்க்க சொல்லும் அப்படின்னு.
ம். ம்.
இந்த காமாட்சி என்னை ஆஃபீஸில் வந்து சொன்னான், முன்ன நாளைக்கு அனுஷமா வியாழக்கிழமையாக உன்னை வந்து பார்க்க சொல்கிறான் பவர் அப்படின்னு.
ம். ம்.
எதுக்கு, நான் எப்படியும் சாயந்தரம் தானே போயேனே. இல்லை இல்லை காத்தாலேயே உன்னை வர சொல்கிறேன் அப்படின்னு. இன்னைக்கு அனுஷம் வியாழக்கிழமை, அதனால தான் நீ அன்னைக்கு குறப்பட்டு இல்லையோ பாதுகை கிடைக்கலன்னு, இப்போ பெரியவா அனுகிரகம் எடுத்துக்கோ அப்படின்னா.
ம். ம்.
எதுக்கு சரி, எப்பவோ நம்ம மனசுல நினைக்கிறது வர்றது இது வந்து ஒவ்வொரு காலத்துல வேணா டிஃபரன்ஸ் இருக்கலாம். அது எது ஒன்றும் முதல்ல நடந்தது என்னைக்கோ நடந்திருக்கலாம், அடுத்தது நடந்தது இன்னைக்கு நடக்கலாம், இன்னொன்று நாளைக்கு நடக்கலாம். ஆனால் அது அத்தனையும் பார்த்தா சேர்த்து பார்த்தா இது எல்லாம் மாஸ்டர் பிளான் பெரியவாளோடது. எப்படி விஷயத்தை மூவ் பண்ணிட்டு வரா அப்படின்னு தெரியும்.
ம்.
அப்படிதான் அந்த பாதுகை வந்து அதுக்கப்புறம் கவச்சம் பண்ணணும் அப்படின்னா அப்போ என்கிட்ட அதுக்கு உண்டான பணம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு யாரோ ஒருத்தர் ஒரு எப்படின்னு தெரியாது, அதுக்குன்னு எனக்கு ஏதோ ஒரு பணம் ஒரு செக்கு வந்தது.
ம்.
அதை வந்து மாயவரம் ஏஆர்சியில் கொடுத்து இதை பண்ணணும் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த கவச்சத்தை போட்டால் அப்படியே அதில் ஆணி அடித்து ஃபுல்லாக அதை கவர் பண்ணிடுவா.
ம். ம்.
நான் சொன்னேன், பெரியவா பாதுகையில் ஆணி அணியெல்லாம் அடித்து யாரும் தொடக்கூடாது, எனக்கு பாக்ஸ் மாதிரி இருக்கணும், பண்ணினாதான் நாளைக்கு ஒரிஜினல் பாதுகை என்னன்னு திறந்து பார்க்குறாப்புல இருக்கும் அப்படின்னு அதுக்கு டிசைன் கொடுத்து பண்ண சொல்லி முத முதல்ல அது மாயவரம் ஏஆர்சியில் பண்ணினான்.
ம். ம். கரெக்ட். ம்.
அதுக்கு எவ்வளவு ஆச்சு அப்படின்னா எனக்கு என்ன செக்கு வந்ததோ கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த அமௌண்ட்டு சொன்ன பில்லு.
ஓ! ஆ.
உடனே அனுஷம் ஆரம்பிக்கலான்னு ஆரம்பித்தோம்.
ம்.
அந்த பெரியவா படத்தை வச்சிருந்து வீட்லேயே அனுஷத்தை ஆரம்பிக்கலான்னு ஆரம்பித்தா அது உடனேயே ஊர்வலத்துக்கு போய் அதுக்கு பல பேர் வந்து திருமயிலை அனுஷம் திருமயிலை அனுஷம்னு அது உலகம் முழுக்களும் பிரபலமாகி இப்படியெல்லாம் ஆயின்னு இருக்கிறதே.
ம்.
ஒரு நாளைக்கு வாசலில் நின்றுட்டு இருக்கோம், அனுஷத்துக்கு வாசலில் வாழை மரம்லாம் கட்டியிருக்கும், பேனர் போட்டிருக்கோம். அங்கே கார் பார்க்கிங் எங்காச்சும் வாசல்ல அந்த கோவிலுக்கு வரவாளுக்கெல்லாம் அலர்ட் பண்ணியிருப்பான்.
ம்.
போயஸ் கார்டன்லேருந்து ஒரு அம்மா பிள்ளை வந்திருக்கா.
ம்.
அந்த காரை நிறுத்திட்டு அவள் அப்படி நிமிர்ந்து பார்த்துட்டு இந்த பெரியவா படம் பேனர் பார்த்துட்டோன்னு ஒரு மாதிரி அந்த பையன் ஆயிட்டான்.
ம்.
உடனே உள்ளுக்குள்ளே வந்தான். வந்துட்டு இங்கே என்ன பெரியவாளுக்கு அப்படின்னா, இன்னைக்கு அனுஷம், அதனால எல்லாம் நடக்க போகுது. உடனே அவ சொல்றா, அவளுக்கு கனவு வந்துதான் அந்த பையனுக்கு வந்து, நான் மயிலாப்பூர்ல கற்பாம்பா கிட்ட இருக்கேன், என்னை பார்க்கவா அப்படின்னு.
ஆ. ம். ஓஹோ!
உடனே கார்த்தால அம்மாவும் பிள்ளையும் கார் எடுத்துன்னு வந்திருக்கா. அங்கே காரை நிறுத்திட்டு மயிலாப்பூர்ல கற்பாம்பா இருக்கா, கற்பாம்பா கிட்ட நான் இருக்கேன்னு பெரியவா சொல்றா. எங்க போய் பார்க்கறது? கோவிலுக்குள்ள பெரியவா இருக்கிறதா தெரியல, எங்க பார்க்கலாம் நினைச்சுட்டு யாரை கேட்கலாம் நினைச்சுட்டு கார் வாசல்ல நிறுத்துறோம், பேனர்ல தெரியுது.
ம். ம்.
அதனால இதைத்தான் பெரியவா மீன் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு உடனே வந்தா.
ம்.
இது எதுக்கு சொல்றேன்னா, ஏதோ நம்ம ஒரு ஆத்துல ஒரு அனுஷம் ஒரு விழா பண்றதுல பெரியவா போய் எப்படி எல்லாத்தையும் அதை விஷயத்தை சொல்லி தன்னோட அங்கீகாரத்தை கொடுக்குறாரு.
கண்டிப்பா.
இப்படி ஆரம்பிச்சது. இந்த பேண்டமிக்கு அப்புறம் அந்த இடத்துல ஏன்னா நாங்கள் ஃப்ளாட்டில் இருந்தோம், இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் தான் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட 600-700 பேர் வருவாங்க சாயந்தர வேளையெல்லாம்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் இந்த பேண்டமிக்கு அப்புறம் இந்த கூட்டம் வந்தால் எல்லாருக்கும் மற்ற ஃப்ளாட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தயக்கம் இருந்தது.
ம்.
சரி, நம்ம அடுத்த யாரையும் சிரமப்படுத்தக்கூடாது, பெரியவாளுக்குன்னே ஒரு இடம் இருந்துருத்துன்னா ஒரு கவலை இல்லை, நம்ம பாட்டுக்கு பண்ணலாமே அப்படின்னுட்டு அப்போ தான் பெரியவாளுக்குன்னு ஒரு இடம் வாங்கணும் மயிலாப்பூர்லி அப்படின்னு வைத்தா மாமாட்ட சொன்னாலாம் அப்படின்னு காமாட்சி கோவில் ராமசாட்சிகள் சொன்னார்.
ம். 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 ம்.
வைத்தாட்ட சொன்னா, நீ என்னெல்லாமோ காரியம் பண்ணியே, எனக்கு மயிலாப்பூர்ல மாட வீதியில கற்பாம்பா கிட்ட எனக்கு ஒரு இடம் வாங்கி தருவியான்னு கேட்டா, அவர் ஏதோ பெரியவா விளையாட்டா சொல்றா, பெரியவாளுக்கு எதுக்கு இடம் அப்படின்ட்டு அவர் விட்டார்.
ம். ம்.
அப்ப எப்போ பெரியவா சொன்னது இப்ப நடக்கிறதுப்பா அப்படின்னு இந்த விஷயத்தை சொல்றதே ராமசாட்சிகள் சொன்னார்.
ஓ!
அப்படி வந்துருக்கு. இது இந்த மாட வீதியில மயிலாப்பூர்ல ஒரு இடம் கிடைக்கிறது, அதுல எவ்வளவு கஷ்டமான காரியம்னு தெரியும்.
கரெக்ட்.
நம்மள்ட்டயே ஒன்றும் கிடையாது, ஆனா ஆசை மட்டும் இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த ஆசையை நிறைவேற்றி வச்சுன்னு இருக்கா.
ம்.
கிடைச்சு பிச்சு பிள்ளை தெருங்கிற இடத்துல ஒரு இடம் கிடைச்சி, அந்த இடம் அதை வாங்கி அதுக்கு உண்டான பணத்தெல்லாம் எல்லாத்தையும் அது என்ன நிறைய உதவி பண்ணுறதுக்குன்னு பெரியவா மட்டும் ஆமாம் அவள் வந்து எல்லாம் பண்ணி இப்போ வர February 2025 February 10 கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு கோபாலபுரம் மணிமாமா நாள் சொல்லி கொடுத்துருக்கா.
எப்படி? ஆ. ஸ்பான்சர்ஸ் மாதிரி.
பாலபெரியவாள்கிட்ட போய் எல்லாம் அந்த யந்திரம் எல்லாம் வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்கு.
ஓ!
அந்த வேலை நடந்திருக்கு. இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்த பெரியவா நமக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன பெரியவாளுக்கு திருப்பி பண்ண முடியும்? நம்ம தானே அவருக்கு கொடுக்க முடியுமா என்ன?
கண்டிப்பா.
இப்படி நம்ம அனுபவிச்ச பெரியவாளை இன்னும் நிறைய பேர் அனுபவிக்கணும். அதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமா இருக்கு. அந்த பெரியவாளை அப்படி கொண்டாடணுங்கிறது தான் எங்க குருநாதர் பிரதோஷ மாமாவோட ஆசை. அந்த மாமாவோட ஆசை தான் இன்னைக்கு ஓரிக்கையில் அத்தனா பெரிய கோயிலா இருக்குங்கிறப்பல.
கண்டிப்பா.
அது ஒரு நமக்கு ஒருத்தர் ஒரு ஹெல்ப் பண்ணா நீ பண்ண ஹெல்ப்புக்கு உனக்கு கோவில் கட்டி தான் பார்க்க பண்ணணும் அப்படின்னு நம்ம விளையாட்டாக தான் சொல்லுவோம். ஆனால் இங்கே பெரியவா பண்ணுறதுக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு தானே நடக்கிறது. இது ஒன்றும் நம்மளோட சாமர்த்தியத்தினால இல்லை, ஆசை மட்டும் நம்ம படுறோம், நம்ம தகுதிக்கு மீறின ஆசையாக படுறோம். ஆனால் பெரியவா நடத்தி கொடுக்குறோம். இதுதான்
பெரியவா ஏதான முக்கியமா ஏதான ஸ்லோகம் அதெல்லாம் நம்ம டே டு டே லைஃப்ல வந்து கடைப்பிடிக்கணுங்கிறது ஏதான் சொல்லியிருக்கலாமாம்மா வியூவர்ஸ்க்காக நீங்க கொஞ்சம்?
ஸ்ரீராம ஜெயம் எழுது ராமநாம எழுத சொல்லிட்டு இந்த ராமநாமாக்கா எழுதுறதுக்காக என்கரேஜ் பண்ணுறதுக்காக வெள்ளி காசு பவுன் காசெல்லாம் கொடுத்து நாம பிரச்சாரம் பண்ணான்னா அது காஞ்சி மடம் மட்டும்தான்.
ம்.
அதில் பெரியவா தான். ஏன்னா மடத்துலேருந்து வெள்ளியும் பவுனையும் கொடுத்து யாரையானும் எழுத சொல்லணுமா என்ன?
கரெக்ட்.
அப்படி எல்லாம் பண்ணியிருக்கா, என்கரேஜ் பண்ணியிருக்கா. நாம பிரச்சாரம்ங்கிறது அப்படி பண்ணியிருக்கா. அது காரணம் அந்த பரம்பரையில வந்த போதேந்திராள் பரம்பரையில வந்தவா தானே. நாம சித்தாந்தம் நாம பிரச்சாரம்னாலே காமகோடி பீடம் தானே.
ஆமா. ம்.
அதனால அது இன்னும் அந்த ட்ரெடிஷன் அப்படியே தான் இருக்கு.
ம்.
அதை சொல்லியிருக்கா. ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து பொண்ணு கல்யாணம் ஆகணும் அப்படின்ட்டு கேட்டார்.
ம்.
தாமசமாக இருக்கு. பெரியவா உடனே பவானி படம் கொடுக்கறதுன்னு ஒரு சம்பிரதாயம் கொடுப்பா.
ம்.
அந்த பவானி படத்தையே அவர் கொண்டு வச்சு பெரியவா அனுகிரகம் பண்ணி தரணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னா.
ம்.
உடனே பெரியவா அதையும் கொடுத்துட்டு, அது இருக்கட்டும், நான் ஒன்று சொல்றேன் அதையும் சொல்ல சொல்லும், கல்யாணம் ஆயிடும் அப்படின்னா.
ம். ம். ம்.
அதில் பெரியவாசுரா மூக பஞ்சசதியிலேருந்து ஒரு ஸ்லோகம், அதில் கராப்த திருத்தமாலா அப்படின்னு வரும்.
ம். ம்.
அம்பாள் வந்து கையில் மாலையை வச்சுன்னு ரெடியாக இருக்கலாம்.
ம்.
எதுக்குன்னா பரமேஸ்வரனுக்கு கழுத்தில் போடுறதுக்கு.
ம்.
எப்படி கல்யாணம் பொண்ணு மாலை மாத்துறது மாலையை கையில் வச்சுன்னு இருப்பாளோ அந்த மாதிரி மாலையை கையில் வச்சுண்டு அம்பாள் இருக்கான்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
அதனால இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்லும்.
ம்.
அந்த மூக பஞ்சசதியில பார்த்துக்கோ, கராப்த திருத்தமாலான்னு வரும், கையில் மாலையை வச்சுன்னு இருக்கான்னு வரும்.
ம். ம்.
இந்த ஸ்லோகத்தை பார்த்து இதை தானே சொல்ல சொல்லும் வந்து இவ கையால் மாலை போட்டுக்கிறதுக்கு ஆம்பளையா சீக்கிரம் வந்துடும், கல்யாணம் ஆகிடும் அப்படின்னா.
ம். ம். ஓ! சரி.
ஸோ அதனால யாரானும் இப்போ கல்யாணம் ஆகணும் அப்படின்னாக்க சொல்லுவேன், இந்த பவானி படத்தோட வச்சுங்கோ, அதோட இந்த மூக பஞ்ச ஸ்லோகத்தையும் பெரியவா சொல்ல சொல்லியிருக்கா அப்படின்னு.
இந்த ம். ம்.
இதை கேட்டுட்டு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆனவாள்லாமும் இருக்கா.
ஓ!
அதே மாதிரி குழந்தை இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு குழந்தை இல்லை அப்படின்னதுக்கு அதுக்கு ஒரு நாளைக்கு சொன்னான், சந்தான ஸ்தம்பம் அப்படின்னு காஞ்சிபுரத்தில் காமாட்சி கோவிலில் இருக்கு.
ம். ம். சரி.
அது பேரே சந்தான ஸ்தம்பம்னு தான் பேர்.
சரி.
அதனால கோவிலில் போய் அந்த ஸ்தம்பத்தை தொட்டு பார், தொடுறது கட்டிக்கிறது அப்படின்னு அதானு பண்ணலாம்.
ம்.
அதை பண்ணினாக்க குழந்தை பிறக்கும் அப்படின்னு.
அப்படியா?
ஆமாம், அதை சில பேருக்கெல்லாம் சொல்லி நிஜமாவே பலன், கை மேலே பலன் கிடைச்சிருக்கு.
ஓகே. ஆஹா.
இப்போ நான் சொல்லுவேன், அப்படி யாரான குழந்தை ரொம்ப நாள் ஆச்சு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா காமாட்சி கோவிலில் போய் இந்த சந்தான ஸ்தம்பத்தை அப்போ சொன்னா தசரதருக்கே ராமர் பிறக்கணுங்கிறதுக்காக இங்கே வந்து தான் பண்ணினார்.
காமாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளேயே இருக்காது.
ஆமாம் ஆமாம், நீங்கள் கோவிலில் கேட்டாலே, பூஜை பண்ணுறவாள்கிட்ட கேட்டாலே சொல்லுவார் சந்தான ஸ்தம்பம் எது அப்படின்னு.
சரி.
சும்மா அன்றைக்கி போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த தூணை தொட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணாலே, அதுக்கிட்ட நின்று பிரார்த்தனை பண்ணாலே ஒரு குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச சில பேருக்கெல்லாம் நடக்கவே நடந்திருக்கு.
ம். ம். நம்ம நம்பிக்கை.
இதை பெரியவா சொன்னான்.
இதெல்லாம் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் மாமா நேயர்களுக்கு.
ஏன்னா எல்லாருக்குமே இப்போ கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆகணுங்கிறதுல ஒரு பெரிய ஒரு ஆர்வம் இருக்கு.
கண்டிப்பா.
அதே மாதிரி அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனாலும் நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், இதெல்லாம் தேவையா இருக்கு.
ஆறுதல். ம். ஆ.
இதுக்கு எல்லாமே எப்போ சொல்லி வச்சிருக்கா பெரியவா.
மாமா, நீங்க நிறைய அந்த சப்தாகங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அதுல ஏதான சுவாரஸ்யமா ஏதான ஒரு அனுபவம் ஏற்பட்டதை கொஞ்சம் சொல்லுங்க.
நிறையா இடத்துல சப்தாகம் பண்ணிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1999லேருந்து ஒரு 25 வருஷமா பண்ணிட்டு இருக்கு.
ம்.
அநேகமாக நம்ம தேசத்துல நிறையா இடத்துல போய் பண்ணியிருக்கு, எல்லா ஊர்லேயும் பண்ணியிருக்கு, அதே மாதிரி பல நாட்டிலும் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அதில் ரொம்ப மறக்க முடியாத ஒரு அனுபவம் என்ன அப்படின்னா,
ம்.
நொச்சூர் அண்ணான்னு பெரிய உபன்யாசகர், இப்போ சுவாமிகளாக இருக்கார்.
ம்.
அவர் எப்பொழுதும் வருஷா வருஷம் நாரதகான சபாவில் வந்து இந்த ஜூலை மாதத்துலாம் வந்து பாகவத சப்தாகம் பண்ணிட்டு இருப்பார், பண்ணுவார்.
ம்.
ம்.
எனக்கு ரொம்ப பிரியம், எங்கிட்டையும் அவருக்கு ஒரு ரொம்ப நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி ஒரு க்ளோஸாக ஒரு அந்யோன்யம், ஆத்மபந்து.
ம்.
அப்போ ஒரு தடவை நான் தினம் போவேன் இந்த உபன்யாசம் கேட்கிட்டே. ஒரு நாளைக்கு அந்த முடியறதே கேட்டு, சர்மாஜி அடுத்த மாதம் ஒரு டேட்டை சொல்லி ஒரு வாரம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னார்.
ம்.
நான் ஃப்ரீ தானே. ஃப்ரீயாக இருந்தால் நீங்கள் பாலக்காட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு.
ம்.
ஏன்னா அடுத்தது அங்கே பாலக்காட்டில் நெல்லிச்சேரிங்கிற இடத்துல நடக்க போகிறது சப்தாகம்.
ம். ம்.
நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வந்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆசை, நான் பாகவத சப்தாகம் பண்ணேன், நீங்கள் பெரியவா சப்தாகம் பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும்
ம். ம்.
அப்படின்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது, நீங்கள் வரையலா அப்படின்னு. நான் சொன்னேன், நெல்லிச்சேரின்னொன்னே எனக்கு போகணும்னு ஆசை. காரணம் என்னென்னா அந்த நெல்லிச்சேரியில் தான் மகாத்மா காந்தி பெரியவாளை தரிசனம் பண்ண இடம்.
ம். ஓ!
அந்த வீடு அப்படியே இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸோ அவெல்லாம் பழகினவா தெரிஞ்சுவா. ஸோ அதனால் இதெல்லாம் பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக போகிறேன்ட்டு போனோம்.
ம்.
இது திடீர்னு அவர் சொன்னதுனால டிக்கெட் வந்து கொஞ்சம், காரணம் என்னென்னா ஓணம் சமயம். அப்போது ஓணம் சமயத்தில் கேரளாவில் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
அந்த ஓணம் ஹாலிடேஸ் வேறு. இங்கேருந்து ஏதோ டிக்கெட் வாங்கிட்டு போயாச்சு. திரும்பி வர்றதுக்கு வேணும் அப்படின்னா கொச்சின் கவுஹாத்தி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒன்றில் யாரோ டிக்கெட் வாங்கியிருந்தா எனக்கு வாங்கியாச்சு.
ம்.
நான் போயாச்சு. ஒரு வாரம் சப்தாகம் முடிஞ்சது. பிரமாதமாக இருந்தது. அவர் ஒரு செஷன் சொல்லுவார், நான் ஒரு செஷன் சொல்கிறது. வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளவுதான்.
ம்.
அப்படி இருந்தது. ஓணம்லாம் வேற நடுப்புற வந்தது. ஓணம்லாம் முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது. லாஸ்ட் நாள் முடிஞ்சுன்னு நான் கிளம்பணும் ஊருக்கு.
ம்.
கிளம்புறதே நொச்சூர் சொன்னார், நீங்கள் நேராக நான் ஆற்றுக்கு போகிறேன், நீங்கள் நொச்சூருக்கு வந்துட்டு ஆற்றுக்கு வந்துட்டு அங்கே நைட்டு டின்னர் பண்ணிட்டு அப்புறம் நான் ஸ்டேஷனில் ஏற்றி விட்டுறேன் பாலக்காடில், நீங்கள் ஊருக்கு போகலாம் அப்படின்னு.
ம். ம்.
சரிண்ணா அவரோட அவாத்துக்கு போனோம், எல்லாம் பண்ணோம். அங்கேயும் கிளம்புறது எந்த ட்ரெயினுக்கு அப்படின்னு, நான் கொச்சின் கவுஹாத்தி அப்படின்னு.
ம்.
ஐயோ அது அப்பப்போ கேன்சல் ஆகிடுமே அப்படின்னார்.
ஆ.
அப்படின்னா நான் சொன்னேன், ஐயோ பிராமண வாக்கு வைக்காதீங்கோ, நான் இன்னைக்கு போயே ஆகணும், ஏன்னா நான் இன்னைக்கு ஊருக்கு இருந்தே ஆகணும்னா அப்படின்னு.
ஆ. ஆ.
நான் சரி சரி இப்போ பரவாயில்ல அப்படின்னார். அவர் காரில் கொண்டு விட்டார்.
ம்.
உலகக்கோடு ஸ்டேஷன் வந்து ஸ்டேஷன் எப்படின்னா அப்படி ஒரு கூட்டம். ஏன்னா ஓணம் ஹாலிடேஸ் முடிஞ்சு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மறுநாள் திங்கக்கிழமைங்கிறதுனால எல்லாம் கூட்டமான கூட்டமாக இருக்குது.
ம்.
ஸ்டேஷனுக்குள்ளே போகிறோம். என்னோட சேஷாத்ரின்னு ஒருத்தர், அவர் முதல் நாள் டிக்கெட் வாங்கியிருந்தா கேன்சல் பண்ணிட்டு ஒரு நாள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு என்னோட வரலான்னு வேற இருக்கார். ரெண்டு பேரும் உள்ளே போனால் டிஜிட்டல் போர்டில் வருது கொச்சின் கவுஹாத்தி எக்ஸ்பிரஸ் கேன்சல்டுன்னு.
ஓ!
தூக்கி வாரி போட்டுது. ஐயோ அந்த பிராமணன் வேற சொன்னார், பாக்கி பல்சாப்பில் ஆயிடுத்து, இப்போ எப்படி ஊருக்கு போகிறதுன்னு தெரியல.
ஆ. ஆ.
சரி வேற தான் ட்ரெயினை பிடிச்சி யாரையும் கேட்கலான்னா ஒருத்தரும் ஒன்றுமே வேலை சொல்ல, அந்த ட்ரெயினில் ஏறிங்கோங்கிறா.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரின்னு பிளாட்ஃபார்மில் போய் நின்னா வர ட்ரெயின்லாம் அப்படியே வழிஞ்சிண்டு வருது, உள்ளுக்குள்ளேயே ஏற முடியாது.
ம்.
நான் அந்த சேஷாத்ரி அப்பா இதில் ஏறக்கூட முடியாதுப்பான்னு.
ம். ம்.
இப்படியே ராமுழுக்களும் எப்படி உட்காந்து போனால் எனக்கு இல்லை, எனக்கு நிஜமாவே அழுக வருதுன்னு. அவரும் சரி அடுத்த இதில் பார்க்கலாம், அடுத்த கடைசி ட்ரெயின் வரப்போகிறது சொன்னால், மாமா இதை விட்டோம்னா இனிமேல் நாளைக்கு தான் ட்ரெயின், அதனால் நம்ம என்ன ஆனாலும் ஏறிண்டு உள்ளுக்குள்ளே போகத்தான் வேணும் அப்படின்னு.
ம்.
சரி வேறு வழி இல்லை, நிற்கிறோம். நின்று நிற்கிட்டே ட்ரெயின் வந்தது. அதுலேருந்து நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து கம்பார்ட்மெண்ட்டுக்கு தப்புலேருந்து ஒரு டிடிஆர் இறங்கினார். உடனே இவன் சொன்னா நான் அவர்கிட்ட கேட்குறேன் அப்படின்னா வந்து அவர்கிட்ட போய் அப்பா ஏதான கேலி இருக்குமா அப்படின்னா S9ல ஏறிக்கும் அப்படின்னா அவர் பாட்டுக்கு அந்த கூட்டத்தில் மறைஞ்சு போயிட்டார்.
ம்.
அவ்வளோதான், ஆள் யாருன்னே தெரியல, போயிட்டார்.
ம். சரி.
சரி S9ல ஏறிச்சா அவர் வந்து கொடுத்தாலும் கொடுப்பார் அப்படின்ட்டு உடனே கிடுகிடுன்னு ஓடி போய் S9ல ஏறணும்.
ம். ம்.
அது வழியெல்லாம் உட்காந்துருக்கா. இது பக்கத்தில் இந்த சைடு இதில் அவர் பையன் உட்காந்து அவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் உட்காருங்க நான் பார்த்துனேன். அதுக்குள்ளே வண்டி கிளம்பிட்டு இவர் உள்ளாலேயே தேடின்னு போனால் ஒத்துட்டையும் டிடிஆரும் காணும், அந்த சொன்ன ஆளையும் காணும், ஒத்தரையும் காணும்.
ம்.
அவர் வந்து மாமா அந்த ஆள் எங்கே போனார்னே தெரியல, S9ல ஏறிக்கோன்னு அவர் பாட்டுக்கு போயிட்டார், இப்போ இங்கே காலி இருக்கா என்னன்னே தெரியல அப்படின்னு.
ம். ம்.
இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறது எய்த்தாப்பில் இப்படி ஒருத்தர் டாய்லெட் போகிறதுக்கு வந்தார். யார் அப்படின்னா டாக்டர் வெங்கட்ராகவன், காயத்ரி வெங்கட்ராகவன் ஹஸ்பண்ட்.
ஆமா. ஆ.
அவர் அங்கேருந்து வர்றார்.
ம்.
ரெஸ்ட் ரூம் போகணும்னு வரவர் என்ன பார்த்தா, ஐயோ மாமா நீங்கள் எங்கே அப்படின்னு, ஏன்னா அவெல்லாம் நன்னா பழக்கம் பார்த்தார்.
ம். ம்.
உடனே அவர் மாமனார் ரமணி அவர் வந்துட்டார், பான்ஸ் ரமணி வந்தார்.
ம். ஆ.
இப்படி ஒத்தத்தரா வந்து என்கிட்ட இப்போ என்னை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டா.
சரி.
எனக்கு ஆச்சரியமா இருந்தது. உடனே எய்த்தாப்பில் ஒருத்தர் உட்காந்து இதை பார்த்துட்டே இருக்கார்.
ம்.
அவர் உடனே மாமா நீங்கள் கணேஷ் சர்மா தானே அப்படின்னார்.
ம். ம்.
உட்காந்து ஆமான்னு. நான் வந்து டன்லப் கிருஷ்ணன் புள்ள, வந்து உங்களுக்கு என்ன தெரியாது, நான் உங்களை எனக்கு தெரியும் அப்படின்லாம் எல்லாம் சொல்லிட்டு வந்து என்ன விஷயம் அப்படின்னு உடனே இந்த சேஷாத்ரி சொன்னேன், நாங்கள் இந்த டிக்கெட் வாங்கினது ட்ரெயின் கேன்சல் ஆகிடுச்சு, ஒரு இதுலேயும் வண்டியிலையும் இடம் கிடைக்கல, யாரோ ஒரு டிடிஆர் சொன்னால் S9ல ஏறிக்கோன்னர் வந்துட்டோம் அப்படின்னா.
ம். ம். ம்.
அவ்வளவுதானே உங்களுக்கு படுத்துக்க பர்த்து வேணும் அவ்வளவுதானே அப்படின்னா. ஆமாம் அப்படின்னு. உடனே அவர் சொல்கிற இந்த டன்லப் கிருஷ்ணன் பிள்ளை, நாங்கள் எல்லாரும் குரூப்பாக சபரிமலைக்கு போவோம், இந்த கம்பார்ட்மெண்ட் முழுக்கலும் எங்கள் டிக்கெட் தான்,
ஆ.
இதில் இருக்கிற அத்தனை பேர்த்தும் எங்களோட தான்,
சரி.
நாங்கள் அத்தனை பேரும் 78 பேர் 80 பேர் போயிட்டு வரோம்.
ஆ.
அதில் வர வழியில் 3 பேர் திருச்சூரில் இறங்கி விட்டா, நாங்கள் யாரோ உறவுக்காரா இருக்க பார்த்துட்டு அப்புறம் வரோன்னு.
ம். ம்.
அந்த டிக்கெட்டை நாங்கள் இன்னும் டிடிஆர்ட்ட சரண்டர் பண்ணலை அந்த பர்த்தை.
ம்.
அதனால் 3 பர்த்து காலியாக தான் இருக்குது எங்களோட தான்.
ம்.
அதனால் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் எந்த பர்த்து உங்களுக்கு வேணும் ஏறி படுத்துங்க. எங்களுக்கு தலையும் புள்ள காலம் இது என்ன, இது என்ன மாயமா மந்திரமா மாயாஜாலமா இருக்கு.
ம்.
வந்தவரை S9ல ஏறிக்கோன்னு சொல்லுவானே, அந்த கூட்டத்தில் தேடிண்டு ஏறி போய் வேற ஏதான கம்பார்ட்மெண்ட்ல ஏறிண்டா தெரியவே தெரியாது, சான்ஸே இல்லை.
ம். கரெக்ட். ஆ.
மற்ற S9ல ஏறிக்கோ அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு மறைஞ்சு போயிட்டார்.
அதனால் நான் சொல்லுவேன், என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரூபத்தில் வந்தது பெரியவாளாக தான் இருக்கணும்.
சரி. <chuckles> கண்டிப்பா.
இல்லைன்னா எல்லாம் நம்ம ஆளாவே இருக்கு அப்படின்னு ஏற்றி விட்டு இடமே கிடைக்காதுன்னு இருந்த இடத்துல அன்னைக்கு அந்த சுச்சுவேஷனை பார்த்தா, பாலக்காடு ஸ்டேஷனை பார்த்துருந்தா தெரியும், ட்ரெயினில் ஒருத்தராலையும் ரிசர்வேஷன்ல ஏறியே போயிருக்க முடியாது, உள்ளே ஏற முடியாது.
ம்.
இதுதான் பெரியவா.
மாமா, உங்களுக்கு வேற ஏதான மறக்க முடியாத அனுபவம் ஏதாவது சொல்லணும்னு இருந்ததுன்னா சொல்லுங்க.
பிரதோஷ மாமாத்துக்கு எப்பொழுதும் போவோம், அங்கே போய் முடிஞ்ச கைங்கரியெல்லாம் பண்ணுவோம்.
ம். ம்.
அந்த பெரியவாளை எப்படி கொண்டாடணும், அந்த பெரியவா பக்திங்கிறது என்ன அப்படின்னா அங்கே போய் தெரிஞ்சின்றதுக்கு அப்புறம் தான் அது.
ம்.
அப்படி இருக்கட்டு மாமாவத்தில் இந்த பூஜை ரூம் இருக்கும்.
ம்.
பெரியவா ஜெயந்தி வரப்போகிறது.
ம்.
நான் அப்பப்போ போய் எல்லாம் போயிட்டு வருவோம். பிரதோஷத்துக்கெல்லாம் போவோம், அனுஷத்துக்கு போவோம், எல்லாம் போவோம்.
ம்.
லீவு நாளாக இருந்தால் போய் தானே இருப்பாங்க.
ம்.
ஒரு சண்டே வந்தது, நான் லீவு நாளில் போயிருந்தேன். என்ன இன்னைக்கு அப்படின்னா, இல்லை இந்த பூஜை ரூமெல்லாம் ஒரே ஒட்டடையாக இருக்குது, அதனால் நாளை இருந்து லீவு நாளில் இருந்து ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு போகலான்னு இருக்கேன்.
ம். ம். ம்.
ஏன்னா ஜெயந்தி வருது, அப்போ கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும், க்ளீன் பண்ணலான்னு இருக்கேன்.
ம்.
உடனே மாமா ரொம்ப சந்தோஷம், அப்படி தாண்டா பண்ணோம்.
ம்.
வந்து எப்போ நாம் சுவாமி எடுக்கிற இடத்த சுத்தமாக வைக்கணும், அழுக்கு இல்லாத இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி பண்ணினோன்னா நம்ம மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும்.
ம். ம்.
அதனால் நம்ம மனசு அழுக்கெல்லாம் போகணுன்னா சுவாமி இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்.
ம்.
அது கோவிலாக இருக்கட்டும், நம்ம வீட்டு பூஜை ரூமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா பண்ணு அப்படின்ட்டு உடனே சொன்னால், நீ பாவம் ஆசையாக வந்து ஒட்டடையெல்லாம் அடிக்கிறேங்கிற, இது எப்போவோ பெயிண்ட் அடித்தது, ஒரு வெள்ளை அடித்தா கூட தான் நல்லா இருக்கும் பளிச்சுன்னு அப்படின்னா வந்து அடிக்கலாமே அப்படின்னு, அடிக்கலாம், அதுக்கு காசு வேணுமே அப்படின்னா, வந்து எவ்வளவு ஆகும் அப்படின்னா, உடனே பக்கத்தில் வேதபுரி சாட்சியலாம் அங்கே அவத்துல வேலை நடந்துருக்கு, அடுத்தாத்துல வேலை நடந்துருக்கு, நீ அந்த ஆளை கூப்பிட்டு வந்து இதுக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு இந்த பூஜை ரூமுக்கு மட்டுமான வெள்ளை அடிக்க எவ்வளோ ஆகும்னு கேளு அப்படின்னா.
இது. ம். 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 ம்.
உடனே நான் அந்த ஆளை அழிச்சுன்னு வந்தேன். அவர் பார்த்துட்டு கணக்கெல்லாம் பார்த்துட்டு 3000 ரூபா ஆகும் சுவாமி அப்படின்னாரு.
சரி.
3000 ரூபா ஆகும் அப்படின்னா, மாமா ஐயோ 3000 ரூபா ஆகும்டா, அங்கே அதுக்கு எங்கே போகிறது இப்போ அப்படின்னா, சரி அவர் போச்சுல்ல, அப்புறம் பணம் கிடைக்கிறதே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டா.
ம். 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 ம்.
அந்த ஆள் அப்படி போப்புறார் வெளியில, ராமநாதன் அப்படின்னு, பம்மல் ராமநாதன் அப்படின்னு, அவரும் ஒரு ஒன் ஆஃப் the volunteer அங்கே வரவர்.
ம். ம்.
அவர் உள்ள பைய தூக்கின்னு வர்றார். வந்தால் வாங்க வாங்க ராமநாதன் மாமா கூப்பிட்டா பேசியிருந்தார். அவர் உடனே தட்டில் கொண்டு வந்த பழங்களும் எல்லாத்தையும் வச்சு ஒரு கவர் வச்சு பெரியவாள்கிட்ட வச்சுட்டு மாமாட்ட கொண்டு வச்சார்.
ம்.
வாங்கோ அப்படின்ட்டு, என்ன கவர்லாம் வச்சிருக்கு அப்படின்னா, இல்லை இப்போ பெரியவா ஜெயந்தி வருது, அதனால என் மாப்பிள்ளை கொடுத்துருக்கார், மாமாவத்துக்கு போனால் ஏதானோ ஜெயந்திக்கு சேர்த்துக்க சொல்லி பணம் கொடுங்கன்னு கொடுத்துருக்கார் அப்படின்னா.
ம். ம்.
அப்படியா, அடிசக்க முதல் கலெக்ஷன் வந்து கொடுத்து அப்படின்னா மாமா. உடனே என்கிட்ட சொன்னால், அதில் எவ்வளோ இருக்குன்னு பாரு எடுத்து அப்படின்னா.
ம்.
அந்த கவரை திறந்து பார்த்தா 3000 ரூபா இருந்தது.
ம். ம்.
கரெக்டாக 3000 ரூபா இருந்தோடனே எவ்வளவு அப்படின்னா 3000 அப்படின்னு. இப்போ அவன் எவ்வளவு சொன்னான் வெள்ளை அடிக்க அப்படின்னா 3000 அப்படின்னா. அப்போ இதுக்கு என்னடா அர்த்தம் அப்படின்னா, உடனே நான் சொன்னேன் வெள்ளை அடின்னு அர்த்தம்னு.
அ. அ.
வெள்ளையடின்னு அர்த்தம் அப்படின்னா. உடனே கூப்பிடு அந்த ஆளை அப்படின்னா, அந்த ஆள் வந்து இந்த கவரோட 3000 ரூபாய் கொடுத்தது, நீ வந்து வெள்ளை அடிச்சிடணும் அப்படின்னு. இதான் பெரியவா. அதாவது 3000 ரூபா வேணும்னா 3000, அது வந்து 2000மாவும் இருக்கலாம், 1000மா இருக்கலாம், இல்லை 5000 இருக்கலாம், 10,000 இருக்கலாம்.
<laughs>
இந்த ஒவ்வொரு காரியத்துக்கும் என்ன வேணுமோ, இந்த படி இழக்கிறதுனா பெரியவாள்கிட்ட அது கரெக்டாக இருக்கும். அந்தந்த டயத்துக்கு என்ன வேணுமோ எவ்வளோ வேணுமோ அதை உடனே கொடுத்துட்றா.
கண்டிப்பா.
இது எதுக்காக மாமா சொன்னாலும் இல்லையோ, பூஜை இடத்துல இருக்கிற இடத்துல அழுக்கெல்லாம் போக்கி வெள்ளையா இருந்ததுன்னா நம்ம மனசு அழுக்கு இல்லாத இருக்கும், வெள்ளையா இருக்கும்னா, இதுல மாமா சொல்லுவா, இதுலேருந்தே தெரியுது நம்ம மனசையும் வெள்ளையா வைக்கிறதுக்கு பெரியவா அனுகிரகம் பண்ணிடுவார்.
ஆ.
இது ஒண்ணும்.
ஆ.
அதே மாதிரி மாமா சொல்லுவா, எந்த நாளுக்குமே சர்வம் குரு சாட்சாத் பரபிரம்மம்னு சொல்லியிருக்கு.
ஆ.
அந்த குரு தான் பரபிரம்மம்னா அவரே தான் பிரம்மா விஷ்ணு சிவன் பரபிரம்மம்னு சொல்லியாச்சு.
ம்.
அதனால எல்லாம் பெரியவா தான் அப்படின்ட்டு எந்த நாள் கிழமையா இருந்தாலும் அன்னைக்கு பெரியவாளை அப்படி போய் தரிசனம் பண்ணணும்.
ம்.
உதாரணத்துக்கு விநாயகர் சதுர்த்தின்னா போய் பிள்ளையாரா தரிசனம் பண்ணுறது, சரஸ்வதி பூஜைன்னா போய் சரஸ்வதியா தரிசனம் பண்றது, கந்த சஷ்டின்னா முருகனா பண்றது, ராமநவமின்னா ராமனா, இப்படி எல்லாம் சொல்லி கொடுப்பா.
ம். ம். ம்.
அதனால அன்னைக்கு போய் கட்டாயம் தரிசனம் பண்ணணும். இது அப்படியே பழகி போயிடுது. ஹனும ஜெயந்தி வந்தது.
ம்.
ஸோ ஹனும ஜெயந்திக்கு தரிசனம் பண்ணோம் அப்படின்னா பெரியவாள்கிட்ட பழக்கம் என்னன்னா, வீதியில போகிறதே அப்படி ரிக்ஷா தள்ளு போயிட்டே இருப்பா.
ம்.
எங்கேயானும் பிள்ளையாரை பார்த்தா உடனே சதுர தேங்காய் உடைக்கணும், சூர தேங்காய் உடைக்கணும்.
சரி.
இல்லைன்னா கூட போய் கடையில பக்கத்துல வாங்கிட்டு வந்தாலும் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சாதான் அந்த வருவா.
சரி.
பிள்ளையாரை பார்த்தா சூர தேங்காய் உடைக்கணும்.
ம்.
அதே மாதிரி அனுமாரை பார்த்தா வாழைப்பழம் கொடுக்கணும்.
ஓகே.
இது ரெண்டும் பெரியவா ஸ்டாண்டர்டாக வச்சுருப்பா. அது நமக்கு நல்லா பதிஞ்சு போயிடுது.
ம்.
அதனால நான் முத நாளே போய் ராத்திரி படுத்துன்னு இருக்கேன், வாழைப்பழம் ஒரு சீப்பு வாங்கி வச்சுருக்கேன்.
ம்.
பெரியவாளை நாளைக்கு ஹனும ஜெயந்தியில அப்படி தரிசனம் பண்ணணும்.
ம்.
காலங்காலத்தால் விடிகாலத்தால் 3 மணிக்கு ஏந்துட்டா பெரியவா.
ம்.
வந்து சில சமயம்லாம் கூட இருக்கவெல்லாம் ஏய் நீங்கள் பார்த்துங்க அப்படின்ட்டு நம்மள்கிட்ட விட்டுட்டு அவள்லாம் உள்ளுக்குள்ள போய் சித்த ரெஸ்ட் எடுத்துப்பா.
ம்.
வந்து பெரியவா ஏந்துன்னு விட்டா, ஏந்துண்டா நான் மட்டும்தான் ஏந்துன்னு இருக்கேன். பக்கத்தில் வித்யார்த்தி நாராயணன் அவர் படுத்துன்னு இருக்கார்.
ம்.
பெரியவா ஏந்துன்னு என் மேலே உடனே நான் யாருன்னு தெரியல, டார்ச் எடுத்து அடித்தா மூஞ்சியில். ஏன்னா வெளிச்சம் அந்த ஹரிக்கன் லைட் மட்டும்தான் இருக்கும்.
ம். ம்.
டார்ச் எடுத்தா அடிச்சுட்டு உடனே ஏந்துன்னு பெரியவா பாத்ரூம் போப்புறா. இப்படி ஏந்துன்னு இப்படி கிளம்பி போனால் நான் சொன்னேன், மாமா பெரியவா ஏந்துன்னு விட்டான்னே. உடனே வித்யார்த்தி நாராயணன் ஏந்துன்னு விட்டார். அவர் கூடவே போகிறார்.
ம்.
அப்படி போகிறதே என்னை பார்த்துட்டோம் அப்படின்னு கையை காமிச்சா உட்காந்து கொண்டு போயிட்டா.
ம்.
இவ போய் உள்ளுக்குள்ளே போய் பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு எல்லாம் பண்ணிட்டு வரா. வெளியில வரத்துக்கு முன்னால அவ காலை தொடச்சிக்கிறதுக்காக அந்த போடுவார், அந்த வஸ்திரத்தை போடுவார். இந்த வித்யார்த்தி நான் போட்டுட்டே என்னை பார்த்துட்டு, ஏய் பெரியவா வரா ஏந்திரு அப்படின்னு என்ன இப்படி பார்த்துன்னு சொல்லிகிட்டே அதை போடுறார்.
ம். சரி.
அப்படி சொல்றதே அவனை ஒன்றும் சொல்லாத, நான் தான் உட்கார சொல்லியிருக்கேன் அப்படின்னா.
ஆ. ஆ.
உடனே உட்காந்துற உட்கார்றா, நீ பாட்டு உட்காந்துக்கோ அப்படின்னு.
ஆ.
ஏன்னா அவர் என்ன சொல்ல, பெரியவா வரா உட்காந்துருக்காத எந்தங்கிறதுக்காக என்னை வான் பண்ணுறதுக்கு எந்திரா பெரியவா வரா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்குது.
ம்.
பெரியவா அங்கேருந்து என்ன அவனை ஒன்றும் சொல்லாத, நான் தான் உட்கார சொன்னேன் அப்படின்னா.
ம்.
உடனே கிட்டக்கு வந்தா நடுப்புற கம்பி தான் இருக்கும், இந்த பக்கம் நான் நிற்கிறேன், அந்த பக்கம் பெரியவா நிற்கிறேன், பக்கத்தில் வித்தியார்த்தி நிற்கிறார். இந்த தட்டோட வாழைப்பழத்தை நீட்டினேன்.
ம்.
உடனே பார்த்தா, இன்னைக்கு ஹனும ஜெயந்தி, பெரியவாளை தரிசனம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
ம்.
உடனே ஆ அப்படின்னா, இன்னைக்கு ஹனும ஜெயந்தியா பெரியவாளை தரிசனம் பண்ணிக்கிறான் அப்படின்னா உடனே வாழைப்பழத்தை கையில் எடுத்துட்டா.
ம். ம். ஆ.
எடுத்துட்டோடனே என்னமோ தோணித்து. உடனே நான் சொன்னேன், ஆஞ்சநேயருக்கு ராம பக்தி இருக்கிறாப்புல எனக்கு பெரியவாள்கிட்ட இருக்கணும், பெரியவா அனுகிரகம் பண்ணும் அப்படின்னு.
ம்.
உடனே என்ன வேணுமா அவனுக்கு அப்படின்னா, ஆஞ்சநேயருக்கு ராம பக்தி இருக்கிறாப்புல அவனுக்கு பெரியவாள்கிட்ட பக்தி வரணும்னு கேட்குறான் அப்படின்னா.
<laughs> ம்.
உடனே அப்படின்னு சிரிச்சுட்டே கையை தூக்கினான்.
ம்.
அனுகிரகம் பண்ணிட்டு அடுத்த நிமிஷத்துலேருந்து மௌனம். ஏன்னா நான் ஹனும ஜெயந்தின்னு சொன்னதுனால மூலா நட்சத்திரம் வந்து என்ன காஷ்டமூலத்தில் போயிடுவாங்க.
ஆ. ஓ!
ஸோ ஹனும ஜெயந்தின்னு சொன்னோன்னா அன்றைக்கி அநேகமாக மூலமாக இருக்குமோங்கிறதுனால அதுக்கு ஏற்றாப்புல உடனே வரப்போகிறது மூலம்.
ம்.
உடனே மௌனம். அது எதுக்கு அப்படின்னா, ஏதோ நம்மளையும் அறியாத சில சமயம் பெரியவாள்கிட்ட இப்படியெல்லாம் கேட்கணும்னு தோண வைக்கிறதும் அவ தான், வந்து அனுகிரகம் பண்ணுறதும் அவ தான்.
கண்டிப்பா. பெரிய பாக்கியமா.
அதனால் அதுக்காக உடனே நிஜமாவே நமக்கு ஆஞ்சநேயருக்கு இருக்கிற ராமபக்தி நமக்கு வந்துருமா எங்கேனோ?
மாமா நீங்க நிறைய பண்ணிட்டு இருக்கேளே பெரியவா நாமஸ்ம.
என்னதான் பண்ணினா கூட ஆஞ்சநேயர் ராம சேவை பண்ணாப்லையும் பக்தி பண்ணாப்லையும் வேற யாராலையானும் பண்ண முடியுமா? ஆனால் நமக்கு ஆசை மட்டும் இருக்கு. ஏதோ நம்மளோட ஆசையை சின்ன அதை வந்து நம்ம ஒரு அசட்டுத்தனமாக இருந்தால் கூட பெரியவா அதை அப்ரூவ் பண்ணுறா, ரெக்கக்னைஸ் பண்ணுறா, அனுகிரகம் பண்ணுறா.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் அதுதான் பெரிய பாக்கியம். இது மறக்க முடியாத ஒரு விஷயம். இப்படியே அந்த பெரியவா ஸ்மரணை இருக்கணும், இந்த பக்தி இருக்கணும், இது மாதிரி எல்லாருக்கும் வரணும்னு தான் நம்மளோட ஆசை. அது பெரியவாளே அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணுவோம்.
ரொம்ப பிரமாதமா இருந்தது மாமா. நீங்க நிறைய மக்களுக்கு வந்து பெரியவாளை பத்தி நிறைய தெரியணும்னு நிறைய இன்டர்வியூஸ் நீங்க கொடுத்துருக்கேள். இருந்தாலும் பெரியவாளோட இன்டர்வியூன்னு சொன்னோன்னே நீங்க அதை மறுக்காம நான் வந்து சொல்றேன்னு சொல்றதே ஒரு பெரிய நாங்க செஞ்ச பாக்கியம் அது.
பெரியவா விஷயத்த திருப்பி திருப்பி பேசிகிட்டே இருக்கணும்.
ஆ.
அதாவது ராமாயணம்னா ராமர் கதை தெரியாத திருப்பி திருப்பி அதை திருப்பி திருப்பி பேச பேச ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு தினசா நமக்கு ஒரு அதோட ஸ்புரிக்கும் உள்ளுக்குள்ள அனுபவம் ஏற்படும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால இது பழசுன்னே கிடையாது, இது எப்பொழுதுமே புதுசுதான்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க நிறைய பண்ற. நான் உங்களோட உபன்யாசத்துல மக்கள்கிட்ட எப்படி இதை கொண்டு போய் பெரியவாளை பத்தி ரீச் பண்ணணுங்கிறதுக்கு நிறைய நீங்க மெனக்கெடுறீங்க மாமா. பெரியவாளோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்குங்கிறது தான் நான் உணர்ந்திருக்கேன்.
அதே மாதிரி நானும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சிக்கும் உங்களுக்கும் எங்களோட நன்றி நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னன்னா, எத்தனையோ இடத்துல இத்தனை வருஷமா எல்லாருக்கும் நடந்த அனுபவத்தெல்லாம் சொல்லியிருக்கேன்.
ம்.
எனக்குன்னு சொந்தமாக நடந்தது எதையுமே நான் அதிகமாக எங்கேயும் சொன்னதும் கிடையாது, ஷேர் பண்ணுறதும் கிடையாது. வந்து ஏதோ ஒரு சில இடத்துல வேணால் நான் அதானே சொல்லியிருக்கலாமே ஒழிய நான் என்னோட சொந்த அனுபவங்களை குடும்பம்னு மட்டும் ஷேர் பண்ணினதே கிடையாது.
ம்.
ஆனால் இப்போது இந்த தொலைக்காட்சி வாயிலாக இதையும் ஒரு ஷேர் பண்ணிக்க முடியுமா பெரியவா அனுகிரகம் பண்ணியிருக்கா.
கண்டிப்பா. எங்கே
அதனால் சங்கரா தொலைக்காட்சிக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரத்தை சொல்லி, நேயர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி நமஸ்காரத்தை சொல்லி, எல்லோரும் பெரியவாளோட குழந்தையா பெரியவாள்கிட்ட பக்தி பண்ணிட்டு நாம் எல்லோரும் ஆனந்தமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம். பெரியவா சரணம்.
இதுவரை பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்களின் உரையாடலை நீங்க ரொம்ப ரசிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் புதிய அனுபவங்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.